எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போது தேங்காய் 20 கிலோ தேங்காய் பருப்பு ஆட்டினது வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ அது ஆட்டி முடிஞ்சுங்க. புண்ணாக்கு தோண்டிகிட்ருக்கோம். எண்ணெய் வெயிட் வச்சுருக்கோம். விலை கணக்கு பார்த்துடலாங்க. 20 கிலோ தேங்காய் பருப்பு, 20 கிலோ தேங்காய் பருப்பு ஆட்டினது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைவ் வீடியோ போட்டது. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா 14.20ங்க. பாத்திரத்தோட ஊற்றிட்டு எம்டி வெயிட் பார்த்துடலாங்க. 14.20, 14.20ங்க. எண்ணெய் ஊற்றிக்கப்புறம் 1,740ங்க. 20 கிலோ ஆட்டினதுக்கு 12 கிலோ 300 கிராம் வந்திருக்குங்க. இப்போ நம்ம ஒரு விலை கணக்கு பார்த்துடலாங்க. இப்போ இந்த அண்டால தான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டுருக்கோம். இப்போ ஆட்டின எண்ணெயை ஊற்றிட்டுருக்கோம். இது ஒரு 4-5 நாள் தெளிஞ்சுன்னா எண்ணெய் தெளிவாயிருங்க, சீக்கிரமாக தெளிஞ்சிருங்க. அதாவது தேங்காய் எண்ணெயை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 நாளுங்க நல்லா தெளியிருக்கு. இப்போ விலை கணக்கு பார்த்துடலாங்க. தேங்காய் எண்ணெய் விலை கணக்கு பார்க்குற முன்னாடி இந்த லைவில் வீடியோ பார்க்காதவங்களுக்கெல்லாம் இந்த தேங்காய் கொப்பரை என்ன விலை வந்துச்சுன்னு பார்த்துடலாங்க. தேங்காய் கொப்பரை விவசாயிகிட்ட வாங்கிட்டு வந்தது 109.5 கிலோ 230 ரூபாய்க்குங்க. 41,285 ரூபாய்ங்க. செலவு வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோலும் லேபரும் அரை நாள் ஆச்சுங்க. 350 ரூபா லேபர் போட்டிருக்கேன். பெட்ரோல் செலவு 150 ரூபா போட்டிருக்கேன். ஆட்டோ வாடகை 60 கிலோமீட்டருங்க அப் அண்ட் டவுனுங்க 1000 ரூபா வாங்கினார். ஏன்னா நம்மகிட்ட வண்டி இல்லாதனால ஆட்டோ வாடகை 1000 ரூபா போட வேண்டியதாக போச்சுங்க. 42,785 ரூபா ஆச்சுங்க. அதை கொண்டு வந்து வெயிலில் காய போட்டிருந்தோம். காய போட்டதுக்கப்புறம் செகண்ட் குவாலிட்டி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா 11.4 கிலோ வந்துச்சு. ஃபஸ்ட்டு குவாலிட்டி பருப்பு பார்த்திங்கன்னா 160 கிலோ வந்துச்சுங்க. காய வச்சதில் வெயிட் லாஸுங்க. இந்த தேங்காய் பருப்போட வெயிட் லாஸ் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு ஒரு 8 கிலோ வந்துச்சுங்க. அதாவது காய்ச்சல் இல்லாதனால கொஞ்சம் எங்கள் கண்டிஷன் காயும் போது ஒரு 8 கிலோ வெயிட் லாஸ் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் எப்படி வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி பருப்போட விலை போட்டோம்னா செகண்ட் குவாலிட்டி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ரேட் 180 ரூபாய்ங்க. அப்போ 11.4 கிலோ வந்துச்சுங்க. 11.4 கிலோவில் வந்து பார்த்திங்கன்னா 2050 ரூபாய்ங்க. அப்போது மொத்தமாக நம்ம வாங்கின ரேட்டு 42,785. அதில் செகண்ட் குவாலிட்டி பருப்பை கழிச்சோம்னா 40,735 ரூபாய்ங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டியை கிடச்ச 160 கிலோ பருப்புக்கு போட்டோம்னா 254 ரூபா 59 பைசா வருதுங்க. ரவுண்டாக தேங்காய் கொப்பரை விலை 255 ரூபாய்ங்க. இதுதான் விவசாயிட்டு இருந்து 230 ரூபாய்க்கு வாங்கின பருப்பை வெயிலில் காய வச்சு செகண்ட் குவாலிட்டியில் கழித்து நமக்கு வந்த விலைங்க 255 ரூபாய்ங்க. இதே நம்ம மார்க்கெட் போனோம்னா மார்க்கெட் விலையே 250 ரூபா இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி 25 ரூபா வந்துச்சுன்னா 275 ரூபா பக்கம் ஆயிருங்க. இப்போ நம்ம வந்து விவசாயிட்டு 230 ரூபாய்க்கு வாங்கினால காய வச்சு க்ளீன் பண்ணிக்கப்புறம் நமக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி பருப்பு கிடைச்ச ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 255 ரூபாய்ங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் விலை கணக்கு பார்த்துடலாங்க. தேங்காய் கொப்பரை 20 கிலோ எடுத்துட்டோம், 255 ரூபா. 5100 ரூபாய்க்கு தேங்காய் கொப்பரை எடுத்துக்கோங்க. எண்ணெய் எடை ஆட்டிக்கு அப்புறம் எண்ணெய் வந்து எவ்வளோ வந்துச்சுன்னா பாத்திரத்தோட 14 கிலோ 20 கிராமுங்க. எண்ணெய் ஊற்றிக்கு அப்புறம் 1.740ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 12 கிலோ 300 கிராம் கிடச்சிங்க நமக்கு எண்ணெய். 12 கிலோ 300 கிராம் கிடச்சிங்க. இப்போ வந்து இந்த புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு எடை அண்ட் விலைங்க. மொத்த எடை 20 கிலோங்க தேங்காய் கொப்பரை. எண்ணெய் எடை வந்து பார்த்தீங்கன்னா 12 கிலோ 300 கிராம். இதை கழிச்சோம்னா நமக்கு புண்ணாக்கு எடை கிடச்சிருங்க. அப்போது 20 கிலோலேருந்து 12 கிலோ 300 கிராம், 12 கிலோ 300 கிராம் கழிச்சோம்னா 7.7 கிலோ புண்ணாக்கு எடைங்க. புண்ணாக்கு இன்றைக்கி மொத்த சந்தை விலை வந்து பார்த்தீங்கன்னா 35 ரூபா போட்டிருக்குங்க தேங்காய் புண்ணாக்கு. அப்போது நம்மக்கிட்ட புண்ணாக்கு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 270 ரூபாய்க்கு நம்ம புண்ணாக்கை வித்துடலாம். ஹோல்சேலில் புண்ணாக்கு வித்துடலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் விலைக்கு எனக்கு பார்த்துடலாங்க. மொத்த விலை தேங்காயோட மொத்த விலை மைனஸ் புண்ணாக்கு விலைங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்த விலை தேங்காய் பருப்பு ஆட்டினது 20 கிலோ 2100 ரூபா. 2100 ரூபா மைனஸ் புண்ணாக்கு, நமக்கு கிடைச்ச புண்ணாக்கு வந்து 270 ரூபாய்ங்க. அப்போ 4830 ரூபா இருக்குதுங்க நம்மக்கிட்ட. புண்ணாக்கு கழிச்சிட்டோம்னா எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா 4830 ரூபாய்க்கு நம்மகிட்ட இருக்குதுங்க. இப்போ வந்து எண்ணெய் எடையை வந்து லிட்டராக கன்வெர்ட் பண்ணலாங்க. எண்ணெய் எடை வந்து பார்த்தீங்கன்னா 12 கிலோ 300 கிராம் இருந்துச்சு. ஃபில்ட்ரேஷனில் ஒரு 3% புண்ணாக்கு, தேங்காய்ங்கிறனால கொஞ்சம் கம்மியாக தான் ஃபில்ட்ரேஷன் புண்ணாக்கு வருங்க. அதனால் 3% போட்டோம்னா ஒரு 370 கிராமுங்க. 370 கிராம் போச்சுன்னா 11.930 கிராம், 11 கிலோ 930 கிராம் வருதுங்க. ஒரு லிட்டருக்கு வந்து 910 கிராமுங்க. 1000 மில்லி 910 கிராமுங்க. அதை வந்து அப்போ 11.930 கிலோவை லிட்டரால் கன்வெர்ட் பண்ணோம்னா 13 லிட்டரு 100 கிராம் வந்துருக்குங்க. 13 லிட்டரு 100 கிராம் வந்துருக்குங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த புண்ணாக்கு கழிச்சு தேங்காய் எண்ணெய் விலை கணக்கு போட்டோம்லங்க. அப்போ அந்த புண்ணாக்கு கழிச்ச விலை 4830 ரூபா டிவைட் பை 13 லிட்டரு 13.1 லிட்டரு போட்டோம்னா 368 ரூபா 70 பைசாங்க. 368 ரூபா 70 பைசா ரவுண்ட் ஆஃபாக 369 ரூபான்னு வச்சுக்கலாங்க. 360 ரூபாய்க்கு நமக்கு வந்து இந்த உற்பத்தி விலையாக இருக்குங்க. இதுக்கப்புறம் செலவு என்னென்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் ஏறிக்குதுங்க. கரண்ட் பில் வந்து ஒரு 3.14% ஏறிக்குது. லேபர், பெட் பாட்டில் ரெண்டுங்க, இதெல்லாம் ஒரு 30 ரூபாய்ங்க. அப்போ நமக்கு உற்பத்தி விலை வந்து பார்த்தீங்கன்னா 369 ரூபா ப்ளஸ் செலவு ஒரு 30 ரூபா போட்டோம்னா உற்பத்தி விலை 399 ரூபா வருதுங்க. இன்றைக்கி 30/7/2025 விவசாயிகிட்ட தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா 230 ரூபாய்க்கு எடுத்து நம்ம பிரித்தது காய வச்சு நமக்கு வரும்போது 255 ரூபாய்ங்க. அந்த 255 ரூபா தேங்காய் கொப்பரைக்கு எண்ணெய் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா 13 கிலோ 13.1 லிட்டர் வந்துச்சுங்க. அந்த 13.1 லிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செலவெல்லாம் சேர்த்தும் போது உற்பத்தி விலை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 399 ரூபா ஆகுதுங்க. இப்போ நாங்கள் Snegithi Foods வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயை 420 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறோங்க. ஒரு 5% லாபத்தில் தேங்காய் எண்ணெய் விற்பனை பண்ணுறோங்க. ஒன்றும் பண்ண முடியாதுங்க. தேங்காய் வரத்து குறைவு, பற்றாக்குறை, பருவநிலை மாற்றம், ஏதோ ஒரு நோய் தாக்குதல், இந்த மாதிரி விஷயங்கனால தேங்காய் பருப்பு ஒரு 6 மாதமாகவே விலை உயர்வாக தான் இருக்குங்க. இன்னும் அடுத்த சீசன் மார்ச் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மார்ச் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குங்க. ஆக மொத்தம் இன்றைக்கி விலை கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் உற்பத்தி விலை 399 ரூபாய்ங்க. எங்களோட விற்பனை விலை தேங்காய் எண்ணெய் எங்களோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 420 ரூபாய்ங்க. இப்போ இருக்கிற பருப்பு இருக்கிற ரேட்டுக்கு 420 ரூபாய்க்கு நாங்கள் விற்பனை செய்வோங்க. மறுபடியும் சந்தை விலைக்கேற்ப விலை மாற்றம் இருக்குங்க. விலை இறங்குச்சுன்னா இறங்கும், ஏறுச்சுன்னா ஏறுங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து நேரடியாகவும் லைவ் போடுறோம், விலை கணக்கு போடுறோம். நீங்களும் சந்தை விலை தெரிஞ்சுக்கோங்க, விலை கணக்கு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நல்ல பொருளாக பார்த்து வாங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.